நெல்சன் திலீப்குமார் இயக்கிய doctor திரைப்படத்தில் பகத் கதாபாத்திரத்தில் சிறப்பான தோற்றத்தில் அறியப்பட்டவர்தான் ரெடின் கிங்ஸ்லி. kolamavu kokila, LKG மற்றும் gurkha போன்ற படங்களில் நடித்துள்ளார். doctor படத்தில் அவரது நடிப்பு அதிகமாக பேசப்பட்டது. அவரது நகைச்சுவை புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தியது. இயக்குனர் நெல்சனின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவராகவும் ரெடின் கிங்ஸ்லி இருந்தார். doctor திரைப்படத்தில் அவரது பிரேக் அவுட் வெற்றிக்கு பிறகு கிங்ஸ்லி ஒரு தேடப்படும் நகைச்சுவை நடிகராக மாறினார். தொழில்துறை ஜாம்பவான்களுடன் இணைந்து திரையுலகை கலக்கினார். ரஜினிகாந்துடன் அண்ணாத்தை, விஜயுடன் beast, விஜய் சேதுபதியுடன் kathuvaakula rendu kadhal, சிம்புவுடன் pathuthala, விஷாலுடன் markantony மற்றும் விஷ்ணுவுடன் கட்டா குஸ்தி போன்ற படங்களிலும் நடித்து அவரது குறிப்பிடத்தக்க முயற்சிகளில் அடங்கும். சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த jailer திரைப்படத்தில் கவர்ந்த கிங்ஸ்லேயின் தனித்துவமான நடிப்பு ரசிகர்களின் அன்பை ஈர்த்தது. ஒரு முன்னணி நகைச்சுவை திறமையான அவரது நிலையையும் உறுதிப்படுத்தியது. அவர் கடந்த ஆண்டு சீரியல் நடிகை சங்கீதாவை திருமணம் செய்து கொண்டார். சீரியல்களில் தோன்றியதை தவிர sangeetha சில படங்களில் நடித்துள்ளார். இவர் தற்பொழுது சன் டிவியில் ஒளிபரப்பாகும் ஆனந்தராகம் சீரியலில் நடித்து வருகிறார். இதனிடையே சமீபத்தில் நடிகை sangeetha தாம்பரத்தில் நடந்து வரும் டபுள் டக்கர் அருங்காட்சியகத்தை விளம்பரம் செய்ய சென்றுள்ளார். அப்பொழுது அவரிடம் செய்தியாளர்கள் சிலர், ஏன் ரெடின் கிங்ஸ்லி உங்களுடன் வருவது இல்லை, நீங்கள் பிரிந்து விட்டீர்களா என கேள்வி கேட்டார். அதற்கு பதில் அளித்த sangeetha, நாங்கள் இருவரும் எப்பொழுதும் எங்கள் வேலையில் சரியாக இருப்போம். என் கணவர் எப்பொழுதுமே ஷூட்டிங்கில் தான் இருப்பார். திருமணமான நாள் முதல் இப்பொழுது வரை ஷூட்டிங் தான் அவருக்கு முக்கியமானது. நானும் அதை புரிந்து கொள்வேன். இன்று காலை கூட அவர் 8 மணிக்கு வீட்டுக்கு வந்தார். சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு மதியம் கிளம்பி சென்று விட்டார். திருமணம் செய்யும் முன்பு அவருக்கு ஹீரோவாக நடிக்க வாய்ப்பும் வந்தது. நான் என் வேலையில் பிஸியாக இருக்கிறேன், அவர் அவருடைய வேலையில் பிஸியாக இருக்கிறார். இருவரும் சேர்ந்து நேரத்தை செலவிடுவது கொஞ்சம் குறைவுதான். ஆனால் எங்கள் அன்பு நிறையதான் இருக்கிறது. அது தெரிந்தும் தான் இருவரும் திருமணமும் செய்து கொண்டேன். இரவு நேரத்தில் கூட அவர் படப்பிடிப்புக்கு செல்வது எனக்கு பிரச்சனை கிடையாது. அவர் வேலைதான் முக்கியம். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் எங்களுக்குள் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.